சேலம் மாவட்டத்தில் நடைபெறும் நிகழ்ச்சிகள், முக்கிய செய்திகள், திருவிழாக்கள், அரசியல் செய்திகள், ஆன்மீக செய்திகள் அனைத்தும் தெரிந்து கொள்ள Salem News today சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். சேலம் வரலட்சுமி மகாலில் 2 நாட்கள் பக்தர்கள் தரிசனத்திற்காக சீரடி சாய்பாபாவின் பாதுகை வைக்கப்பட்டது. சுமார் 30,000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் திரளாக வந்திருந்து தரிசனம் செய்தனர். கலந்து கொண்ட பக்தர்களுக்கு மகா அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சி ஏற்பாடுகளை சீரடி சாய் நண்பர்கள் குழு நிர்வாக தலைவர் AL Jayakumar மற்றும் ஒருங்கிணைப்பாளர்கள் M Muruganandam, V Jayanthi, KP Ramasamy, S Palanisamy, T Santham, Valarmathi ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர். மேலும் 300க்கும் மேற்பட்டோர் தரிசன சேவையில் ஈடுபட்டனர்.
சேலம் சீரடி சாய் நண்பர்கள் குழு சார்பாக இந்த பதாகை தரிசனம் ஏற்பாடு செய்யப்பட்டது. சீரடி சாய் நண்பர் குழுங்கிறது மாதம் மாதம் வந்து கொரோனாவுக்கு முன்னால் மாதத்துக்கு 2-3 முறை சீரடிக்கு வர மக்களை அழைச்சிட்டு போனோம். குறைந்த செலவில் உணவு, ரயில் கட்டணம், தங்கும் விடுதி எல்லாம் சேர்த்து இப்போ வந்து மாதம் ஒரு தடவை போயிட்டே இருக்கிறோம். இப்போ ஒரு 10 வருஷமாக வந்து சீரடியில் வந்து ஆகஸ்ட் 15ஆம் தேதி அன்னதானம் பண்ணோம். ஒரு ட்ரிப்பில் வந்து குறைஞ்சது 400 பேர் 500 பேர் கலந்துக்குவாங்க. அது வந்து எல்லாருமே பணம் கொடுத்து தான் வருவாங்க. அங்கே அன்னதானம் பண்ணுற அந்த சர்வீஸில் கலந்துக்கணுங்கிறதுக்கோசரம் எல்லாருமே வராங்க. அந்த மாதிரி 10 வருஷமாக போயிட்டு இருக்கிறோம். இங்கே வந்து பாதுகை வந்து ஏற்கனவே 4 வருஷம் வச்சுருந்தோம். அது சீரடி பாபாவோட சிசிருங்க. அவங்க கிட்ட கொடுத்திருந்த பாதுகை இதை இத்தனை வருஷமாக எடுத்திருந்தாங்க. இந்த தடவை முதல் முறையாக கோயிலிருந்து சீரடி சாய் சமஸ்தானத்திலிருந்து அந்த பாதுகையை எடுத்துட்டு இப்போ சேலம் கேட்டுக்கிறோம். நாங்கள் வந்து ஒரு 2 வருஷமாகவே சமஸ்தானத்து மூலமாக மூவ் பண்ணிக்கிட்டே இருந்தோம். இது எங்களுக்கு பாதுகை கொடுங்க, நாங்கள் சேலம் எடுத்துகிட்டு போய் இந்த மாதிரி, அதாவது இப்போ சீரடிக்கே போக முடியாத மக்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து பார்க்கணுன்னா என்ன பண்ணுறது, அதை பாபாவோட இது அருள் அவங்களுக்கும் கிடைக்கணுங்கிறதுக்கோசரம் இந்த பாதுகையை வந்து இங்கே கொண்டு வந்தோம். இங்கே கொண்டு வந்து வைக்கக்குள்ள ஒரு 2 வருஷமா சிரமப்பட்டு வாங்கினோம். இந்த வருஷம் அவங்க திடீர்னு வந்து இடமெல்லாம் பார்த்துட்டு ஓகே பண்ணி பர்மிஷன் கொடுத்தாங்க. இதில் வந்து நமக்கு மட்டும் தெரில, இந்த சீரடி இப்போ பாதுகையை வந்து இப்போ ஒரு 8 இடத்துக்கு வந்திருக்குது. ஃபர்ஸ்ட் வந்து பூனேவுக்கு பக்கத்தில் சாங்லிங்கிற ஒரு ஊர், அது முடிஞ்சிட்டு சோலாப்பூர்ல ஒரு நாள் அது அதுக்கு தாவான்கரைங்கிற ஒரு ஊர். அது முடிஞ்சு பெங்களூர் மல்லேஸ்வரத்தில் இருந்துச்சு. இப்போ மல்லேஸ்வரத்துல வந்து நேராக நேற்று வந்துச்சு. 19ஆம் தேதி காலையில் நமக்கு அங்கேருந்து புறப்பட்டு வந்து மதியானம் வந்து இங்கே ஓமலூர் டோல்கேட்டில் நம்ம அதுக்கு வரவேற்பு கொடுத்து இங்கே அழைச்சிட்டு வந்தோம். வந்து சாயந்தரம் 4 மணிக்கு சனிக்கு 19ஆம் தேதி 4 மணிக்கு ஊர்வலம் வச்சுருந்தோம். 5 மணி இருந்து 6:30 7 வரலும் நம்ம ஊர்வலம் வந்துச்சு. ஊர்வலம் முடிஞ்சு தரிசனத்துக்கு விட்டுருந்தோம். அதே மாதிரி இன்னைக்கு காலையில் 6 மணிலேருந்து காலையில் 5 மணிக்கு கோ பூஜை முடிஞ்சு 6 மணிக்கு தரிசனத்துக்கு வச்சாங்க. இது வரலும் ஒரு குறைஞ்சது ஒரு 30,000 பேர் பார்த்துருப்பாங்க நாங்கள் எதிர்பார்த்துருக்கோம். நாங்கள் 50,000 பேர்த்துக்கு எஸ்டிமேட் போட்டோம். இது வரலும் ஒரு 30,000 பேர் வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறோம்.
இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகள் யார்?
இது சீரடி சாய் நண்பர்கள் கொடுத்தாங்க.
மொத்த ஏற்பாடும்
ஆமாம், மொத்த ஏற்பாடும் அதை சாய் SSFம்பாங்க. அது சீரடி சாய் நண்பர்கள் குழுன்னு அதுதான் எல்லாமே செய்கிறாங்க. அதை நண்பர்கள் எல்லாமே கலந்து செஞ்சது தான். இதில் கிட்டத்தட்ட இன்னைக்கு வந்து ஒரு 350 பேர் வந்து சேவை பண்ணணும்னு எல்லாமே சர்வீஸ் மோட்டிவ்ல வந்து கலந்துக்கிட்டாங்க. எல்லாரும் சேர்ந்து செஞ்சது தான் இந்த விழா. அதாவது பணம் வந்து எல்லாருமே தராங்க, வேலை செய்யறதுக்கு நிறைய பேர் வரமாட்டாங்க. இப்போ எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க.
வந்த பக்தருக்கு என்னென்ன பண்ணுவீங்க? வந்த பக்தர்களுக்கு என்னென்ன
இன்னைக்கு பக்தர்களுக்கு காலையிலேருந்து வரவங்களுக்கு வந்து ஒரு ஸ்வீட்டு, ஒரு சாப்பாடு காலையிலேருந்து 6:30 மணிலேருந்து கொடுத்துட்டே இருக்கிறோம்.
அன்னதானம்
அன்னதானம் வந்து சாப்பிட்றவர்களும் பிரசாதமாக இல்லை, அவங்க வயிறு நிறைய சாப்பிட்ற அளவுக்கு கொடுத்துருக்குறோம்.
எத்தனாயிரம் பேர் கொடுத்தாங்க?
இன்னைக்கு இதுல ஒரு 25,000 பேர் கம்மி இல்லாத வந்திருப்பாங்க. இன்னும் வந்து ஒரு 15,000 பேர் வரலாம். நைட்டு இரவு 9 மணி வரையிலும் இருக்குது தரிசனம்.
இரவு வரைக்கும்
அது வரல வரவங்களுக்கு எல்லாத்துக்குமே தருவாங்க. என் பேர் முருகானந்தங்க. இதில் ஆர்கனைசராக இருக்கிறேங்க. இது ஒரு 10 வருஷமா நடந்துட்டு இருக்குது.
ரெண்டு பேர்.
இப்போ இந்த பாதையை வந்து இது 5வது டைம். கொரோனாவுக்கு இப்போ 4 வருஷமா வரல. இப்போ கோயில்ல இருந்து எடுத்ததுனால எடுத்து இங்கே வந்துட்டோம். இப்போ இன்னைக்கு இங்கே முடிஞ்சிருச்சுன்னா நாளை காலையில கரூர் போகுதுங்க. நாளைக்கு ஒரு நாள் கரூர்ல இருக்குது. கரூர் இருந்துட்டு செவ்வாய்க்கிழமை காலையில் அங்கிருந்து குஞ்சை புளியம்பட்டின்னு சத்தியமங்கலத்துக்கு பக்கத்தில் இருக்குது. அங்கே வந்து செவ்வாய்க்கிழமை மதியானத்துல இருந்து புதன்கிழமை ஈவினிங் வரல இருக்குது. அப்புறம் புதன்கிழமை ஈவினிங் அங்கிருந்து தருமபுரி வருதுங்க. வியாழக்கிழமை தருமபுரியில இருந்துட்டு வியாழக்கிழமை நைட் வரல அங்க இருந்துட்டு வெள்ளிக்கிழமை காலையில புறப்பட்டாங்கன்னா மறுபடியும் இந்த பாதுகை வந்து சீரடி கோயிலுக்கு திரும்பி போயிடும். இப்ப அந்த பாதுகை கூட கோயில்ல இருந்து ஒரு 20-30 பேர் வந்திருக்காங்க. அவங்க சமஸ்தானத்தை சார்ந்த ஆபீசர்ஸு, சர்வீஸ் பண்றவங்க, செக்யூரிட்டிஸு, அந்த ஐயருங்க அவங்கெல்லாம் அங்கிருந்து வந்திருக்காங்க.
ஓ.
அவங்க தான் வச்சு பூஜையை பண்ணாங்க. நாமெல்லாம் அது எதுவும் பண்ண முடியாது. அது நல்லா இதுவரையிலும் சிறப்பாக நடந்திருக்குதுங்க. வந்த மக்கள் அனைவரும் நல்லா ஒத்துழைப்பு கொடுத்தாங்க.
சேலை பக்கம் மேடம்.
என் பேர் ஜெயந்தி.
அதான் இங்க பார்த்து.
எஸ்எஸ்எஃப்ஐல ஆர்கனைசரா இருக்கேன். அது மாதிரி எஸ்எஸ்எஃப்ஐ வந்து நாங்க எல்லாமே இந்த ஆகஸ்ட் 15 வந்து கூட்டிட்டு போய் எல்லாத்துக்கும் அன்னதானம் பண்றது. எல்லாருமே மாசம் மாசம் கூட்டிட்டு போறாங்க. ஆகஸ்ட் 15 வந்து கூட்டிட்டு போய் அன்னதானம் பண்றது வந்து ரொம்ப சிறப்பு. அங்க வந்து சமஸ்தானத்திலேயே நம்ம வந்து விளக்கு பூஜை பண்ணி அங்க வந்து அந்த விளக்கு பூஜை பண்ணி அதுல உட்கார்ந்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே சக்சஸ் ஆயிருக்குங்க.
3 வருஷம் அவங்க நினைச்ச
அவங்க வந்து கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகி குழந்தை பிறக்கிறது அது எல்லாமே சக்சஸ். என்ன வேண்டுறாங்களோ அது அங்க பண்றதால 100% சக்சஸ் ஆயிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதனால அந்த விளக்கு பூஜையில வந்து உட்காரும்போது அந்த பாபாவோட ஸ்டாச்சு, விளக்கு, அப்புறம் அதுக்கு விளக்கு, வெத்தலை பாக்கு செட்டு எல்லாம் ஃபுல்லா ஃப்ரீ. புடவை, வேஷ்டி செட்டு எல்லாமே ஃப்ரீயா கொடுக்குறோம். வச்சுக்கோ. ஒரு 2000 ரூபாய் மதிப்புள்ள பொருள் வந்து நாங்க ஃப்ரீயாவே கொடுக்குறோம். அப்புறம் அந்த ஸ்கூலுக்கு எல்லாம் போய் அன்னதானம் பண்ணி எல்லாமே சிறப்பு. கிராமத்துக்கு கிராமத்துக்கு போய் அன்னதானம் பண்றோங்க. அத
320 பேர்
இப்போ நம்ம ஊர் மக்களை நீங்க கூட்டு போறீங்க. அங்க வந்து சீரடியில வந்து நம்ம ஊர் மக்களுக்கு ஏதாச்சும் சிறப்பு சேவை இது தரிசனம் மாதிரி இதை ஏற்பாடு பண்ணி தரீங்களா?
இல்ல, அதெல்லாம் இல்லைங்க. எல்லாருக்குமே பொதுவான தரிசனம் தான்.
ம்.
ஆனா நம்ம வந்து நம்ம டேக பார்த்தா பெருசு அவங்களுக்கு அங்க கோயில்ல சமஸ்தானத்துல ஒரு மரியாதை
கோயில்ல வந்து நம்மளுடைய இது வரலும் நான் நடந்ததை வச்சு இவங்க ரொம்ப சிறப்பா செய்வாங்க.
ம். ஓ.
ஏன்னா ஒரு நம்ம சேலத்து மேல அவங்களுக்கு ஒரு நல்ல நம்பிக்கை.
அப்படின்ற ஒரு இது நல்ல நம்பிக்கை.
அதே மாதிரி இந்த விளக்கு பூஜைங்கிறதுங்க 330 பேர் உட்காருவாங்க.
இப்பவுமே.
ஓ.
லேடிஸ் மட்டும் 330 பேர். அதுல வந்து நம்ம கூட வரவங்க ஒரு 250ல இருந்து 280 பேர் வருவாங்க. அந்த உள்ளூர்காரங்க ஒரு 20-30 பேர் உட்காருவாங்க. அந்த விளக்கு பூஜையில உட்காரவங்களுக்கு இது வரலும் ஒரு 70-80% அவங்களுடைய நோக்கங்கள் நிறைவேறிக்குது.
ம். ம். நிறைவேறி.
அதனால எங்க கூட ஆகஸ்ட் 15 டிக்கெட் கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்ப எங்களுக்கு வந்து ஆகஸ்ட் இப்ப ட்ரெயின்ல வந்து 120 நாளைக்கு முன்னால ஓப்பன் ஆகுதுன்னா அந்த 120 நாளைக்கு முன்னாலே எங்களுக்கு டிக்கெட் ஃபுல் ஆயிடும்.
ம். ஃபுல்லா
ட்ரெயின்லேயே டிக்கெட் இருக்காது, வெயிட்டிங் லிஸ்ட்ல போயிடும்.
மொத்த ட்ரெயின் புக் பண்ணிடுவீங்க.
ஆமா, நாங்கள் மேக்சிமம் சேலம் கோட்டாவுக்கு எவ்வளவு டிக்கெட் கொடுக்குறாங்களோ அந்த டிக்கெட்டு பூரா வாங்கிடுவோம்.
ம்.
அதுக்கு இல்லாத பெங்களூர் கோட்டா இருக்குதா, Salem to Bangalore, Bangalore to Shirdi, இந்த மாதிரி டிக்கெட்டு போட்டு முடிஞ்ச வரலும் எவ்வளவு பேர்த்த கூட்டிட்டு போகணுமோ அவ்வளவு பேர்த்த கூட்டிட்டு போறோம்.
பெரிய விஷயம்.
இது வரலும் வந்தவங்களும் நல்ல ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்க. எல்லாருமே சிறப்பாக இருக்குது.
இப்போ இவ்வளோ பேரை கூட்டு போறீங்க இல்லையா? அங்க எங்க தங்க வைக்கிறீங்க? அது உண்டான
அங்கே வந்து தனியார் ஹோட்டலில் தாங்க நாங்கள் ரூம் போடுறோம். 2 பேர் வந்தாங்கன்னா 2 பேர், 3 பேர் வந்தால் 3 பேர் ரூமு, 4 பேர் இருந்தால் 4 பேர்.
லேடிஸ் வந்து லேடிஸ் தனி.
ஆமாம், லேடிஸ்னா இப்போ நான் உங்கள் ஃபேமிலியில் நீங்கள் வரீங்க, 5 பேர் வரீங்கன்னா 5 பேர்த்துக்கு ஒரு 3 பெட்டு ஒரு 2 பெட்டு தருவோம். லேடிஸ் மட்டும் வந்தாங்கன்னா அந்த லேடிஸுக்கு மட்டும் தனி பெட்டு. குரூப்பை மேக்ஸிமம் குரூப்பை பிரிக்க மாட்டோம். நீங்கள் 2 பேர் வந்தீங்கன்னா 2 பேத்துக்கு ஒரு ரூமு, 5 பேர் வந்தீங்கன்னா 5 பேர்த்துக்கு ஒரு ரூமு, அந்த மாதிரி தான் தருவோம்.